மதுரை அருகே பன்றியை பலியிடும் வினோத திருவிழா. மதுரை மாவட்டம் சமயநல்லூர் அருகே சத்யமூர்த்தி நகர் பகுதியில் உச்சி மகா காளியம்மன், வனக்காளியம்மன் மற்றும் கொண்டையம்மன் கோவில் திருவிழா வைகாசி மாதம் சிறப்பாக நடைபெற்றது. சத்யமூர்த்தி நகர் காட்டு நாயக்கர் சமூக மக்கள் கோவில் திருவிழாவில் இறுதி நாளாக தெருவுக்கு ஒரு பன்றியை பலியிடும் வினோத திருவிழா இன்று நடைபெற்றது. காட்டு நாயக்கர் சமுதாய மக்கள் வருடத்தில் 11 மாதங்கள் வெளியூரில் வேலை செய்துவிட்டு ஒரு மாதம் திருவிழாவிற்காக சொந்த ஊருக்கு வந்து ஒரு மாத திருவிழாவை கொண்டாடுவார்கள். அதன் முக்கிய நிகழ்வாக திருவிழா இறுதி நாளன்று பன்றியை அம்மனுக்கு பலியிடுவார்கள். பின்பு பல்வேறு வேலைகளுக்காக வெளியூருக்கு செல்வது என்பது பாரம்பரியமாக நடைபெற்றது. செய்கின்ற வேலைக்கு துணை இருக்கும் அந்த காளியம்மனுக்கு வருடந்தோறும் பன்றியை பலியிட்டு இரத்த பலி காட்டுவது காட்டு நாயக்கர் மக்களின் பாரம்பரியம். 70 ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டாடி வருகின்றனர்.
தலைவர் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் வருஷந்தோறுமாக வைகாசி மாதம் வனகாளியம்மன் கொண்டையம்மன் கோயில் திருவிழா வெகு சிறப்பாக நடப்போம். அது நடந்து முடிஞ்ச 15 நாள் கழித்து காட்டுநாயக்கர் சமுதாய 10 தெருவுகளில் நாங்கள் பன்னியை வாங்கி பூரா பன்னிக்காக கொடுத்து நாங்கள் பன்னி திருவிழா கொண்டாடுவோம். இது எதுக்காக கொண்டாடுறோம்னா, நம்மளுடைய மக்கள் வெளியில் வேலைக்கு செல்லும் பொழுது அவங்களுக்கு உயிர் சேதம் எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லி அந்த வனகாளியம்மனையும் கொண்டம்மனையும் வணங்கி வழிபட்டு இந்த திருவிழா நடத்தி சிறப்பாக நடத்தி எல்லாருமே மாம்சம் சாப்பிட்ட பிறகு தான் நாங்கள் வேலைக்கு செல்வோம் என்று நான் சொல்லிக்கிறேன்.
ஐயா வணக்கம். நான் சத்தியமூர்த்தி நகரம், மதுரை மாவட்டம் பறவை செகண்ட் சத்தியமூர்த்தி நகரம் காட்டுநாயக்கன் சமுதாயத்திலிருந்து நான் வந்து காட்டுநாயக்கன் சங்க தலைவர் ஆர் அழகர் பாண்டி. எங்களுடைய கலாச்சாரம், நான் எங்களுடைய பாரம்பரியம், இங்கே வந்து நாங்கள் வெளியூருக்கு போய் ஒரு வருஷம் கழித்து வெளியூருக்கு போய் 11 மாதம் அங்கே தங்கி ஒரு மாதத்துக்கு தான் நாங்கள் ஊருக்கு வருவோம். ஊருக்கு வந்த பிறகு எங்கள் வனகாளியம்மன், கொண்டையம்மன், உச்சிமாகாளியம்மன் தெய்வத்தை வணங்கி காட்டு காளியம்மனை வணங்கி எங்களுக்கு திருவிழா நடக்கும். ஒரு மாதத்துக்குள்ளே அந்த திருவிழா வந்து நாங்கள் நடத்திட்டு இந்த ஒரு மாதம் அந்த திருவிழா நடந்த பிறகு அந்த 10 நாள் கழித்து 15 நாள் கழித்து நாங்கள் போகும்போது, அப்படி நாங்கள் நாடோடியாக நாங்கள் போகும்போது எங்களுக்கு வந்து நல்லது வேணும். எங்கள் தெய்வத்துக்கு வந்து பலி கொடுக்கணும். அந்த வனகாளியம்மனுக்கு பன்னியோட ரத்தம் தான் நாங்கள் வந்து பலி கொடுக்கறது. அந்த பலி கொடுத்துட்டு போனால் தான் எங்களுடைய ஒரு ஒரு எங்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும். எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாமல் நாங்கள் போகக்கூடிய இடத்துல எங்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லாமல் அந்த தாயோட எங்களுக்கு ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து தெருவுக்கு ஒரு பன்னி, பிடிச்சி அந்த இரத்த காவை வந்து ஊருக்குள்ளே தெளிக்க வைக்கிறது. தெளித்து வச்சு அந்த இரத்த காவுங்கிறது எடுத்து ஒரு துணியில் தடவி அந்த துணிங்கிறது ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் துணிங்கிறது நாங்கள் பையில் வச்சுக்கிடுவோம். பையில் வச்சுக்கிட்டு போனால் எங்கே படுத்தாலும் கூட எங்களுக்கு காற்று கருப்பு பேய் பிசாசுங்கிறது கெட்ட எண்ணங்கள் வந்து கெட்ட இது வந்து எங்களுக்கு வராது. அதனால் வந்து எங்களுடைய ஐதீகப்படியாக அந்த தாய்க்கு இன்றைக்கி வந்து படையல் வச்சு இன்றைக்கி பன்னி திருவிழாவை நடத்தி நாங்கள் வந்து கொண்டாடுவது எங்களுக்கு வழக்கம். அந்த வழக்கத்தை வந்து இன்றைக்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.